Hi my viewers, this is Meenakshi. இன்றைக்கி இந்த வீடியோவில் Kaalan பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தக்காளி 1/4 கிலோ, பெரிய சைஸில் வெங்காயம் 3 எடுத்துக்கிட்டேன். சீரக சம்பா அரிசி 1 கிலோ எடுத்துக்கலாம். அதை டம்ளரில் அளந்து எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து 3.75 டம்ளர் அளவு வந்துச்சு. அதை தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது செய்கிறதுக்கு 2 பாக்ஸ் காளான் எடுத்துக்கலாம். அதை நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் காளானாக இருந்தால் 4 பீஸாகவும், சின்ன சைஸாக இருந்தால் 2 பீஸாகவும் நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். மல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், காளான் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய், அடுத்து நெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், லவங்கம் பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோன்னே மல்லி, புதினா எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கடுத்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் பிரியாணி பவுடர் சின்ன பாக்கெட் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் காளான் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழம் சேர்க்க சொன்னேன்ல, இப்போ சேர்த்தாச்சு. இப்போ தயிரும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான தண்ணியை டம்ளரில் அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 7.5 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதை ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அளந்து வச்சுருக்க தண்ணியையும் சேர்த்து ஊறின அந்த சீரக சம்பா அரிசியை இதுலேயும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு நெய் சேர்த்து இதை தம்மில் போட்டுடலாம். இதுக்கு விசில் போட தேவை கிடையாது. சிம்லையே வச்சு ஒரு 20 நிமிஷம் வச்சா நல்லா சாப்பாடு வெந்து வந்துடும். இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இல்லைன்னா குக்கர்லேயே இருந்துச்சுன்னா சாப்பாடு அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் வேறு பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சூடான சுவையான Kaalan பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பிரியாணியை சாப்பிட்டு பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.